ஐயா வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
துறை செயல்பாடுகளில் நம்மை ஊக்குவித்து வரக்கூடிய அன்பிற்குரிய முதல்வர் தந்தை அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு பேராசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் காலை நேரத்தின் இனிய வணக்கங்கள். இன்றைய சூழலில் ஒற்றை கலாச்சாரம் முன்வைக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் மாற்று அடையாளமாக ஐக்கானாக முன்னிறுத்த வேண்டிய தேவையில் வீரமாமுனிவர் என்கின்ற இந்த படிமம் நமக்கு தேவைப்படுகிறது. தமிழ் இலக்கிய வரலாற்றிலே புதிய துறைகளை அறிமுகம் செய்தவராக, சான்றாக காப்பியம், சிற்றிலக்கியங்கள், இலக்கணம் என்கின்ற மரபிலிருந்து சிறுகதை, அகராதியியல், மற்ற அதை தாண்டி அவருடைய பன்முகத்தன்மை, ஒரு மலர்கள் மீது அவர் கொண்ட காதல், சித்த மருத்துவம் சார்ந்த அவருடைய செய்திகள் என்று அவருடைய படைப்புலகம் பறந்து விரிந்திருக்கிறது. அப்பேற்பட்ட பெருமகனாருக்கு இன்று நாம் பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரை மீண்டும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இப்போது நம்முடைய அதிபர் தந்தை அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துவார்கள். பட்ட கையில் இருக்கு. போட்டோ
அந்த பக்கம்.
முதல்வர் தந்தை அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துவார்கள்.
வீடியோ தான், வீடியோ தான். அப்படியே அப்படி.
பேராசிரியர்களும் பேராசிரியர் பெருமக்களா அம்மா வாங்க.
அம்மா வாங்க வாங்க, எல்லாம் எல்லாம் இருக்கிற ஆசிரியர் வாங்க வாங்க ஆசிரியர் வாங்க, சார்லஸ் ஐயா வாங்க, வில்சன் ஐயா நீங்களும் இவர் குறித்த சில செய்திகளை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்.
செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே. வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாழ்ந்திடும் நிலையினில் உன்னை விடுப்பேனோ, தமிழன் என்னாலும் தலை குனிவேனோ, சூழ்ந்து இன்பம் நல்கும் என் தமிழ் தாயே. தோன்றும் உடல் நீ, உயிர் நான், செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே, புது புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல செழித்த என் தமிழே வாழ்க. அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் வணக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்றேன். எவ்வளவோ வேலைகள் இருப்பினும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாம இன்று முன்னூத்தி நாற்பதாவது பிறந்த நாள் விழாவை ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதில் பிறந்தவர், இத்தாலியில் பிறந்த வீரமாமுனிவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற நல்ல தருணத்திலே இந்த சிறிய ஒரு விழாவுக்கு கூட நான் இங்க வந்திருக்கக்கூடிய அதிபர் தந்தை அவர்கள், செயலர் தந்தை அவர்கள், மேனாள் துறை தலைவர் சூசையா அவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய இதையெல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய பெஸ்கி ஐயா அவர்கள், என்னுடன் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் அத்தனை பேருக்கும் மீண்டுமாய் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வீரமாமுனிவரை சொல்லுவதற்கு ஒரு ஐந்து மணித்துளிகள் வந்து எனக்கு கொடுத்திருக்கிறாரு, அன்பு கட்டளையாக விடுக்கப்பட்டிருக்கு. அதையும் நான் எடுத்துக்கொண்டு ஐந்து மணித்துளிக்குள் இந்த நேர உங்களுடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஆஹ் ஆயிரத்தி எழுநூத்தி பத்துல அவர் கோவா கடற்கரையை வந்து அவரை வரவேற்றிருக்கலாம். அங்கிருந்து விரைவாக விரைந்திருக்கலாம், கொச்சிக்கு விரைந்திருக்கலாம், காலோடியாக அம்பலக்காட்டிற்கு வந்திருக்கலாம். ஆனாலும் அவரை இந்த பணி ஆற்றுவதற்கு சமய பணிக்காக அவர் வந்து சேர்ந்த இடம் மதுரையில் இருக்கக்கூடிய காமநாயக்கன்பட்டி என்ற ஊர்தான். அந்த ஊரிலே அவர் அங்க பணியாற்றி கொண்டிருக்கிற போது மக்களிடத்தில பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு நே ஒரு நேரத்துல அவர் தமிழ்ல அவர் என்ன சொல்றாருன்னா, கோழி மிதித்து குட்டிகள் இறந்து விடுமா, செத்து விடுமா என்கிறார். எல்லாரும் சிரிச்சிடுறாங்க.
இவருக்கு ஒரே ஒரு ஒரு விதமான ஒரு பதட்டம் ஏற்படுகிறது வீரமாமுனிவருக்கு. என்ன நம்ம எதுவும் தவறா சொல்லிட்டோமா அப்படின்னு சொல்லி தன் பேச்சை முடித்து கொண்டு அவங்கள்ட்ட எல்லாம் கேட்கிற பொழுது அவங்க சொல்றாங்க, கோழிக்கு இளமை பெயர் குஞ்சு, குட்டி என்றவுடன் அன்னைக்கு முடிவு செய்தார் வீரமாமுனிவர், இனிமேல் தமிழ்ல நான் பே பிழையில்லாமல் பேச வேண்டும், எழுத வேண்டும் என்பதை உறுதி எடுத்துக்கொண்டுதான் அவர் வந்து அவருடைய ஆசானை நாடுகிறார். அவர் வந்து சுப்ரதீப கவிராயர், கூலப்ப நாயக்கன் விரலிவிடு தூது எழுதிய சு சுப்ரதீப கவிராயரிடம் சென்று முறையாக தமிழை படிக்கிறார். தமிழ் படித்தோ தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் வீரமா முனிவர் தான் செத்ததுண்டோ என்று சொல்ல கூடுகிறது இந்த நேரத்திலே. மணப்பாடில் மணப்பாடு என்ற இடத்தில் அவர் உடல் உறங்கிக் கொண்டிருந்தாலும் அவருடைய ஆன்மா, அவருடைய உயிரானது நம்மிடத்திலே இந்த காற்றிலே உலாவிக் கொண்டிருக்கின்ற என்ற நம்பிக்கையோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். வீரமாமுனிவருக்கு ரொம்ப ஒரு நெருக்கமான இடம், நீண்ட நாள் அவர் தங்கியிருந்த ஒரு இடம் எது என்று கேட்டால் சோழ நாட்டிலே காவிரி ஆற்றங்கரையிலே வடகரையிலே அமைந்திருக்கக்கூடிய ஏலாக்குறிச்சி தான். அந்த ஏலாக்குறிச்சியில அவர் கலிவெண்பா பாடினார். சிற்றிலக்கியங்களை கலிவெண்பா, மாலை இவையெல்லாம் பாடினாலும் கலம்பகம் பாடியிருக்கிறார். திருக்காவலூர் கலம்பகம் பாடியிருக்கிறார். எல்லாரும் கலம்பகம் பாடியிருக்காங்க. இலக்கியத்துல ஒரு புதுமையை படைக்கிறார். இதுவரைக்கும் இலக்கியத்திலே தமிழ் இலக்கிய சிற்றிலக்கியங்களே ஆண்களை தலைவர்களாக கொண்டு கலம்பகங்கள் பதினெட்டு உறுப்புகள் பதினெட்டு பொருள்களை வைத்து பாடக்கூடிய அது ஒரு சிற்றிலக்கியம். அந்த இலக்கியத்திலே முதல் முதலாக மரியன்னையை தலைவியாக்கி கலம்பகத்தை அவர் படைத்துள்ளதுதான் தமிழ் இலக்கியத்துக்கு மிகப்பெரிய இது. இனிமே இதுவரைக்கும் இன்னும் யாரும் பெண் பெண்களை வந்து தலைவி தலைவியாக்கி படைத்ததில்லை என்பது மிக பெருமையாக நினைத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆஹ் வீரமாமுனிவரை அடுத்ததாக அந்த இடத்துல ஒரு முக்கியமான அவர் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார். இங்க மருத்துவர், அவர் சிறந்த சித்த மருத்துவராக இருந்தார். அதற்கு சான்றாக அரங்கப்ப மழவராயர், அரியலூர்லே பெருநில கீழார் என்று சொல்லக்கூடிய அரங்கப்ப மலவர மலவராயருக்கு ஒரு ராஜ பிளவுங்கிற ஒரு நோய் முதுகிலே அவருக்கு ரொம்ப நாள் அவதிப்பட்டு கொண்டே இருக்கிறார். அந்த அவதியிலிருந்து வீரமாமுனிவர் வீரமாமுனிவரால் அவர் நம்பியதும் அன்னையை, அவர் வழியாக அந்த அற்புதம் நிகழ்கிறது. அவர் அந்த நோயிலிருந்து விடுபடுகிறார். அதற்காக மழவராயர் அவருக்கு நூத்தி எழுபத்தி அஞ்சு ஏக்கர் நிலங்களை தானமாக கொடுத்த செய்தி கல்வெட்டு மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். வீரமாமுனிவருக்கு ஒரு நம்ம இல்ல வீரமாமுனிவர் படைத்த இலக்கியங்கள்ல நமக்கு மணிமகுடமாக இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா தேம்பாவணி என்ற காப்பியங்கள் காப்பியம். அந்த காப்பியத்தை நாம் சொல்லுகிற பொழுது எப்படி ஒரு பெரிய புராணத்துக்கு சேக்கிழாரை சொல்லுகிறோமோ, ஒரு ராமாயணத்துக்கு கம்பரை நாம் எடுத்துக்கொள்கிறோமோ, ஒரு திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணி படைத்த திருத்தக்கரை திருத்தக்க தேவரை எடுத்துக்கொள்ளுகிறோமோ, அதுபோல் தேம்பாவணி படைத்த அந்த வீரமா முனிவரை முனிவரையும் நாம் அந்த வரிசையில் சேர்க்க வேண்டியிருக்குது.
ஆறு ஆறு நூறு, ஆறு இன்று அறுநூறு நாம பெருக்கணும் என்றால் மூவாயிரம், மூவஞ்சு பதினஞ்சு, மூவாயிரத்தி அறுநூத்தி ஐந்து மாலைகள் என்றுதான் சொல்ல வேண்டும். மாலை என்றால் பாடல்களை, அந்த வாடாத மாலைகளை அவர் வந்து மதுரையில் அரங்கேற்றம் செய்கிறார். மதுரையிலே தமிழ்ச்சங்கத்திலே இந்த தேம்பாவணியை அரங்கேற்றம் செய்கிற பொழுது எல்லாருக்கும் ஒரு பொறாமை தான் சொல்ல வேண்டும். பல கேள்விகள் அவரை வந்து விழுகிறது. எப்படி ஒரு வெளிநாட்டுக்காரர், தமிழை தாய்மொழியாக இல்லாதவர் இப்படி ஒரு காப்பியத்தை படைத்து கொண்டு வந்திருக்க முடியும் என்று அத்தனை கேள்விகளுக்கும் அவர் வந்து விடை சொல்லுகிறார். அப்படியும் ஒருவர் கேட்கிறார், எல்லாம் தெரிந்தது மாதிரி நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீங்க, இந்த வானத்தில் இருக்கக்கூடிய தாரகைகள் எத்தனை என்று உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்கும் போது வீரமாமுனிவர் சொல்றாரு, முப்பத்து மூன்று கோடியே முப்பத்தி மூணு லட்சத்து முப்பத்தி மூ மூன்று ஆயிரத்து முன்னூத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு என்று எண்ணி சொல்லுகிறார். ஐயம் இருந்தால் எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் அவர்களால் எந்த பதிலையும் அவர்கள் இப்படி ஒரு பதிலை இவர் சொல்லுவார் என்று அவர்களால் எதிர்பார்க்க முடியவில்லை. அதனால அவர் வந்து அந்த இடத்துலதான் அவர் அவரே தன்னுடைய தை தைரியநாதர் என்று சொன்னாலும் அவர்கள் எல்லாம் அன்று வீரமா முனிவர் என்று அவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த காப்பியம் படைத்ததற்காகவும் உரைநடைக்கு உரைநடையுடைய முன்னோடியாக பரமார்த்த குருகரையை அவர் எழுதியதற்காகவும் தான் இத்தாலி நாட்டுக்காரர்களே இவருக்கு வந்து தமிழ் தாந்தே என்ற ஒரு பட்டத்தை கொடுக்கிறார்கள். இவ்வளவு சிறப்பு கொண்ட வீரமாமுனிவர் சமய சார்பாக அன்றைக்கு இருக்கக்கூடிய லுத்தரன் சபையினர் தரங்கம்பாடியிலே வந்து அவர்கள் இருந்த அந்த லுத்தரன் சபையினர் டேனிஷ் கோட்டை அமைத்தவர்கள் கத்தோலிக்கர்கள் மீது அவர்களுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்து நிறைய விமர்சனங்களை வைக்கிறார்கள். இந்த விமர்சனத்துக்கெல்லாம் ஒரு பதிலாக தான் அவர் வந்து வேத விளக்கத்தையும் லுத்தரின் இயல்பையும் பேதக மறுத்தல் என்ற அந்த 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 படைப்புகளை அவர் உருவாக்குறார். அதுல முக்கியமானது ரெண்டு சங்கத்தினருக்கு, ரெண்டு சமயத்தார் கத்தோலிக்கருக்கும் லுத்தரன் சபையினருக்கும் இணைந்து அவர் வந்து வேதியர் ஒழுக்கம் என்ற ஒரு நூலை தயாரி படைக்கிறார். அந்த நூல் பாத்தீங்கன்னாக்க தெலுங்குலையும் கன்னடத்திலையும் மொழிபெயர்ப்பாகிறது மட்டுமல்லாமல் ஜி யு போப் அதை பாராட்டவும் செய்கிறார். இப்படி வீரமாமுனிவரை பத்தி அவருடைய பணிகளை பத்தி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அவரு நம்ம துறைத் தலைவர் ஐயா சொல்ற மாதிரி மலர்கள் மீது அவருக்கு அவ்வளவு ஈடுபாடு, தோட்டங்களை அவை அமைப்பதில் அவர் அவ்வளவு ஈடுபாட்டோடு இருந்திருக்கிறார் என்று நாம் இன்று எழுதி கொண்டிருக்கக்கூடிய சீ மொழி எழுத்து நிலையை மாற்றியவர் வீரமாமுனிவர். பல அந்த எழுத்துக்களுடைய சீரமைத்தவர். அதற்கு பின்பு பெரியார் அவர்கள் சில மாற்றங்களை செய்திருக்கிறார். இந்த எழுத்து மாற்று இவர் செய்த மாற்றத்தோடு தான் நாம் இன்று பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற இந்த நல்ல செய்தியை நாம் இந்த நேரத்துல பதிவு செய்ய வேண்டியிருக்குது. அவருடைய இலக்கண படைப்புகளா இருக்கட்டும், ஐயா கூட கிளாவிஸ்ங்கிற ஒரு இலக்கண நூலுக்கு அது அதை தமிழ் படுத்தி இருக்காங்க. அது இத்தாலியில எழுதப்பட்ட ஒரு இலக்கண நூல். அந்த மாதிரி செந்தமிழ், கொடுந்தமிழ் பல இலக்கண நூல்களை எழுதி அகராதி படைத்த வீரமாமுனிவருடைய வீரமாமுனிவருடைய படைப்புகளை பேசுகின்ற இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான தகவலை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அது என்ன என்றால், இந்த படைப்புகள், இந்த பதிப்பு உலகத்தாருக்கு இவருடைய படைப்புகள் செல்லாமல் இருக்கிறது என்ன காரணமோ என்று ஏதோ ஒரு இருட்டடிப்பு மாதிரி நல்ல பதிப்பகங்கள் வீரமாமுனிவருடைய படைப்புகளை எடுத்து வந்து பதிப்பிக்க வேண்டும். அந்த பதிப்புகள் வழியாக இந்த படைப்புகள் நம் கைகளில் தவழ வேண்டும். வருடத்துக்கு ஒரு புத்தக புத்தகம் மாதிரி வீரமாமுனிவருடைய படைப்புகளை நாம் வாங்க வேண்டும் என்று சொல்லி முப்பத்தி ஏழு நூல்கள் கிட்டத்தட்ட சொல்றாங்க. அவரு பனிரெண்டு மொழிகளை அறிந்தவர் வீரமாமுனிவர். யாமறிந்த மொழிகளிலே சொன்னான் பாரதி எட்டு மொழிகள் அறிந்தவன். வீரமாமுனிவர் பனிரெண்டு மொழிகள். அவருக்கு நல்ல கிரேக்கம் தெரியும், எபிரேயம் தெரியும், இத்தாலி, போர்ச்சுகீஸ், பிரெஞ்சு, ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஆஹ் இந்துஸ்தானி, இன்னும் சொல்ல போனா முக்கியமான பாரசீகம் படிச்சு கொண்டார். எதற்காகப்பட்ட சந்தா சாஹிப் வந்து அவருடைய அவருக்காகவே பாரசீகம் என்ற ஒரு மொழியை இவர் வந்து படித்து கொண்டார். படித்து அவருக்கு கட்டு கடிதங்கள் எழுதுவதற்கு உதவியாக இருந்தது. இவருடைய அறிவு புலமையை பார்த்துதான் அவருக்கு இஸ்மத் சன்னியாசி என்ற பாரசீக சொல், தூய துறவி என்ற ஒரு பட்டத்தையும் அளித்திருக்கிறார். அதனால இந்த தகவல்கள் இந்த நேரத்தில் போதுமானது என்று கருதி இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த தமிழ் துறைக்கும் துறை தலைவருக்கும் பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்த தந்தையவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக நன்றி கூறுவதற்கு பணிமுறை இரண்டினுடைய ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஆரோக்கிய தங்கராஜ் அவர்கள்.
ஐயா, அதுக்கு முன்னால் நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறேன். ஆமா. முதலில் தந்தை அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பேச வர்றது ஒன்னே ஒண்ணுதான். வீரமாமுனிவரை நாங்க கூட மறக்கல, இன்னைக்கு நாள் ஞாபகத்துக்கு இல்லை. ஆமா, நீங்கள் ஞாபகமாக எடுத்து இவ்வாறு ஒரு சிறிய விழாவாக இருந்தாலும் மிக அற்புதமாக நடத்தியதற்கு துறைத் தலைவர் பெஸ்கி ஐயா அவர்களுக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்து, எளிமையா இருந்தாலும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். மிகவும் மறக்காம, ஏன்னா அவருடைய தமிழ் புலமையையும் தமிழ் சேவையையும் பாராட்ட வேண்டும் என்ற நோக்கோடு நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் செய்வது குறித்து நாங்கள் நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். தமிழில் ஈடுபாடு கொள்ள வேண்டும். அம்மா வந்து அருமையாக அவருடைய பன்முக ஆளுமையை பற்றி சொன்னார்கள். மிகவும் பெருமையாக இருக்கின்றது. ஏன்னா நம்ம உங்களுக்கு தெரியாது இல்லை, தமிழுக்கு மட்டுமில்ல சித்த மருத்துவத்துக்கும் பல துறைகளுக்கும் அவருடைய படைப்புகள், அவருடைய என்ன சொல்லி பங்களிப்பு நிறைவாகவே இருந்திருக்கிறது. அதை நாங்கள் கண்டிப்பாக நீங்க சொல்லும் போதான் ஞாபகம் வருது. நான் இவர்கிட்ட ஸ்டீவன் ஃபாதர்கிட்ட பேசி நம்ம நம்ம ஏதாவது செய்ய முடியுமா என்று பார்க்க வேண்டும். கண்டிப்பாக புலவர் முனிவர் வீரமாமுனிவரை கண்டிப்பாக உலகிற்கெல்லாம் எடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா அவர் தமிழ உலகத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறார். நாம அவரை எடுத்து சென்றால்தான் தமிழும் இன்னும் கொஞ்சம் பரவலாக பரவும் என்று ஒரு சிறிய செய்தியும் கூறி மீண்டும் ஒரு முறை துறை தலைவர் ஐயா பெஸ்கி அவர்களுக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாராட்டுகள்.
படா நூலே வளர் நெருடா பாவே தமிழே, முதலில் உனக்கு வணக்கம். அடுத்து உலக மகா கவி வீரமாமுனிவர் இந்த பிறந்த நாள் நிகழ்வில் கலந்து கொண்ட சிறப்பித்த அருள் தந்தையர்கள், பேராசிரியர் பெருமக்களுக்கு நன்றி கூற நான் இருக்கிறேன். புதிதாக பொறுப்பு ஏற்று தமிழாய்வுத்துறையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விழாவையும் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் தமிழ்துறை தலைவரை வணங்கி நான் நன்றி உரையை சொல்கிறேன். நாங்கள் நேற்று போய் அதிபர் தந்தையிடம் ஒரு இருபது நிமிடம் அமர்ந்து, இன்றைக்கு வீரமாமுனிவரினுடைய பிறந்த நாள், அருள் தந்தை நீங்கள் வர வேண்டும், உங்களுடைய ஆசி உரை இருக்க வேண்டும், உங்களுடைய வாழ்த்துரை இருக்க வேண்டும் என்று கேட்டோம். உடனே ஃபாதர் என்ன சொன்னாங்கனாக்கா, அதிபர் தந்தை வருகிறேன் பெஸ்கி ஐயா, தமிழ்துறை ஐயா வருகிறேன் என்று சொல்லி வந்து இந்த மகா உலக மகா கவிக்கு மலர் தூவி எங்களையெல்லாம் பெருமைப்படுத்திய அதிபர் தந்தைக்கு நன்றி. அடுத்ததாக உலக மகா கவி என்று சொல்லக்கூடிய வீரமாமுனிவரை பற்றி ஒரு அறிமுக உரையும் ஆற்றி அற்புதமாய் அமர நிற்கின்ற கல்லூரியினுடைய முதல்வர் தந்தைக்கு அடுத்த நன்றி. இங்கே சிறப்பாக உரையாற்றி சென்றிருக்கிற எங்கள் தமிழாய்வுத்துறை பேராசிரியருக்கும் நன்றி. அடுத்த நிலையில் இந்த நிகழ்வை சீரும் சிறப்போடும் செய்து கொண்டிருக்கிற எங்களுடைய தளபதி என்றே சொல்ல வேண்டும், இளம் தளபதி. அவரை சொல்லும்போது எனக்கு அப்படியே புல்ல அரிக்குது. ஏன்னா எதையுமே செய்கிறதென்றால் பக்காவா செய்வார், திட்டமிட. ஒரு அறிஞர் சொன்னார், ஐயா பெஸ்கி ஐயா பற்றி சொல்லுங்கள், எந்த காரியத்தை நாம் கொடுக்கிறோமோ அதை சிறப்பாய் நடத்தி முடிக்கும் சிறந்த பண்பாளர் என்ற அந்த பெருமைக்கும் போற்றுதலுக்கும் உரிய தமிழாய்வுத்துறை தலைவர் பெஸ்கி ஐயாவுக்கும் நன்றி. அடுத்து அறிஞர்கள் இருக்கிறார்கள், தமிழ் அறிஞர் இருக்கிறார், ஐயா சூசி வந்திருக்கிறார், அவருக்கும் நன்றி. அடுத்ததாக என் உடன் பணியாற்றுகின்ற பேராசிரியர் பெருமக்கள், நேற்றைக்கு ஐயா சொன்னார் எல்லாரும் வந்துருங்கன்னு. சாமி கூட, அதிபர் சாமி கூட என்ன சொன்னாங்கன்னாக்கா, நிறைய கும்பல் வருமா சாமி, சார் வருங்களா அப்படின்னு கேட்டாங்க. வராதுங்க சாமி, கம்மியாக தான் வருவாங்கன்னு சொன்னாங்க. அத்தனை பேரும் வந்திருக்கிற என் தமிழாய்வுத்துறை சார்ந்த அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சரியாக செய்த சுரேஷ் அவர்களுக்கும் மற்ற பேராசிரியர் பெருமக்களுக்கு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.